இங்கே வந்ததானே சரியான வெதர் வித்தியாசம். இங்கே வந்த வராதமா எனக்கு ஒரே தடிமன் ஆக்கி போட்டது. இட்டு மேலே ஒரே இட்டா விரவா நித்திரையும் இல்லை. கொழும்புல வந்து இறங்கினதுலேருந்து இதான் பிரச்சனையாக கிடக்குது. என்ன மாதிரி எங்கே சின்னவன் போயிட்டான்? சின்னவன் நான் வந்த முறை வந்து அவனுக்கு பைக் எடுத்து கொடுக்கணும்னு தான் இருந்தேன் நான். அவன் கடைசியாக என்னட்ட அவனுக்கு நான் தேர்ட்டின் ப்ரோ தான் எடுத்து கொடுத்தேன். நான் சிக்ஸ்டீனும் வந்துட்டு தானே அதுக்கு தான் பார்த்து கொடுப்பேன். மற்றது இன்றைக்கு நான் அவனுக்கு இந்த கிழமைக்குள்ளே நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் காசு மாற்ற சொல்லி மாற்றி விட்டாருன்னு சொன்னான். அவன் அந்த பைக் கேட்டான், என்னவோ டியூக்கோ டியூக்கோன்னு சொல்லி ஒரு பைக் அதை எடுத்து கொடுக்கத்தான் தம்பி போகிறேன் நான். பாவமடா அவன், எங்களை கண்ட அவன் ஒருத்தன் தான் எங்கட வம்சத்திலே ஆம்பளை பிள்ளைன்னு இருக்கிறான். அப்போ நாங்கள் அவனை தான் நல்லா பார்க்கணுமே. தோட்டம் செய்ய போறோம்னு சொன்னான். என்ன மாதிரி இருக்க போய் பார்ப்போம். சின்னவனை கூப்பிடுறக்கா எங்கே போயிட்டான் சின்னவன்?
ஐயோ இந்த மனுஷி வேற வந்துருச்சே. இந்த என்ன செய்ய போறேனோ தெரியல. மூணு லட்சம் ரூபா காசு தந்தது, இந்த குழாய் கிணறு அடிக்க சொல்லி பின்னு தோட்டம் செய்ய சொல்லி சொன்னது நான் ஒன்றும் செய்யலை. நேராக இங்கே தான் வரும் பின்னுக்கு. இப்போ என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்குது. அதான் அப்புறம் நேற்று திடீரெண்டு வா இது உழுது இருக்கு வந்து சி என்ன கோதாரியோ தெரியலை. இன்றைக்கு வந்து என்னத்தை கேட்டேன்னா என்ன கதைக்கிறதோ தெரியலை. இன்றைக்கு சரி ஐஃபோன்லாம் வாங்கி தந்தவா சி என்ன கதையோ தெரியலை. இந்த டியூக் பைக் வேற வாங்கணுமென்று ஒரு ஆசையும் கனவும் அதுவும் வாங்கி தானே இந்த மனுஷன் இன்றைக்கு வந்துருச்சு. சரி இன்னைக்கு என்னத்தை தான் செய்ய போறேனோ தெரியலை. என்ன கேட்டால் என்னத்தை சொல்லுவோன்னு தெரியாது. என்ன என்ன சரி என்னவோ தெரியலை. என்ன சரி ஐஃபோனும் பறிபட போதோ தெரியலை. இந்த சரி வந்து கேட்டால் என்ன கோதாரியை சொல்கிறதோ தெரியா.
இஞ்ச பேரன் கருவேப்பிலை மரத்தை இஞ்ச கடவுளே, அம்மா என்ன வாசம்! எல்லாத்துக்கும் காசு காசு காசு. இஞ்ச பார்க்கவே ஆசையா இருக்குது. நான் போவேக்குள்ள நான் பேசாம இதை கொஞ்சம் பேக் பண்ணி கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். இல்லப்பா பார்க்கவே நல்ல பச்சை பசலன்னு என்ன வாசமா கிடக்கு ஐயா. சி எங்கட நாடு நாடு தானடாப்பா. இது என்ன மாவடா? அம்பலவையோ வெள்ளை குழம்பானோ? நல்ல வடிவா காய்ச்சி நிறைய காய்ச்சி சீசனோ. இந்த காய்ச்சல் வேக நல்லா இருக்கு. வேணா கொண்டு பிடுங்கிதா என்ன சாப்பிடுவோம். என்னடா கையில வச்சிருக்கிறாய்?
ஓமேண்டி இது விளாம்பழம்.
ஓட்டே இவ்வளோ போலமோடா, இஞ்ச கொண்டு வா.
ஓ
என்ற கடவுளே என்ன சைஸ் பாத்தியோ?
ம் எங்க அவ எங்க அங்கே எவ்வளோ போகுதண்டி?
அங்க வில் நினைக்கிற மாதிரி இல்லைடா. நிறைய பவுன் சோல் கொடுத்து தான் நாங்கள் வாங்கணும். இங்க இப்போ இங்கே வந்து இப்போ நாங்கள் பாரு ஓசியில மரத்துக்குள்ள எடுத்து ஆசையாக குத்தி சாப்பிட்றோம்.
ஆ ஓ
அங்கே போனால் ஃபுட் சிட்டி வழியாக போய் நாங்கள் வந்து காசை கொடுத்து வாங்கி அதில் பேக்கிங் அதில் அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமடா.
ம்
ஏன்னு எனக்கு என்ன தெரிய சொல்ல தெரியல. இஞ்சத்தைய மாதிரி அந்த ஒரிஜினாலிட்டி வராதடா அங்கே போனாலும். எனக்கு தானே எல்லாம் கொண்டு வண்டைக்கு ஒரு ஜூஸ் ஒன்று அடிச்சு குடுக்க குடிக்க வேண்டியதான்.
ஓமண்டி ஓமண்டி.
சரி தம்பி, நீ கொண்டு வந்து பேக் அண்ணன் பேக்குக்குள்ள வச்சு விடையா.
ம் ஓ சரி சரி.
வா நாங்கள் தோட்டம் இருக்க பாப்போம் ஐயா.
ம் ஐயோ கடவுளே என்ன செய்வோம்.
இதுதானே காணி இவங்கள்ட, எனக்கு கண் தெரியலையோ.
சின்ன இஞ்ச வா, இஞ்ச வா யாருக்கா.
ஓமண்டி கூப்பிடுனீங்களா?
தம்பி உனக்கு நான் ரெண்டு மாசத்துக்கு முன்னமே இல்லை மூணு லட்சம் ரூபா காசு போட்டேன். எங்கட காசு எண்ணூறு பவுன்ஸுக்கு மேலே ஐயா. நான் உனக்கு நான் காசு இல்லை போட்டேன். நான் நீ எங்க தோட்டம் செய்யறேன்னு சொன்ன, நீ எங்க செஞ்சிருக்கிறாய்?
ஓமண்டி அது தோட்டம் செய்ய வேண்டிய இது அம்மாக்கு ஏழாம் வந்துட்டு இது காசு.
அவளுக்கு ஏலாதன்னு சொன்ன நான் உங்களோட ஆண்டி தானேடா, நீங்கள் எனக்கு இல்ல போன் பண்ணி இருக்கணும்.
அதுதான் நான் நான் என்ன செஞ்சேன்டா, அவாக்கு ஏழை அது போய் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி திரிஞ்சதால இது காசு அங்கே செலவாயிட்டு.
இது மூன்று லட்சம் நீ ஹாஸ்பிட்டல்ல சில வச்சனையோ?
சி இல்லை அது அங்கே அரை கொஞ்சம் காசு செலவாயினது.
எங்க நீ யாழ்ப்பாணத்துல பெரிய ஆஸ்பத்திரியில இதை கொண்டு காட்டினியோ பிரைவேட்டா எதுவும்?
ஓ அது ஆப்ரேஷன் ஏதோ செய்யணுமென்று சொல்லி அதான்.
எனக்கு தம்பி சொல்லவே இல்லையடா. இவன் சொல்லியிருந்தா நான் இவனுக்கு நான் காசை போட்டு விட்டுருப்பேனேடா.
இல்லை இல்லையண்டி, அதான் நானும் சொல்லணுமென்று இருந்தேன்னா மறந்து போயிட்டேன்.
இது திடீரென்று நீங்கள் உழுது வச்சிருக்கிறீங்களடா, ஏதோ நான் வாரத கண்டுட்டு உழுத மாதிரியில் எனக்கு இருக்குது.
ஓமண்டியோ
ஏன்
சி இல்லையண்டி அப்படியே விழுகிறோம்.
நீ எனக்கு போன மாசம் வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ போட்ட எல்லோ, வாழை தோட்டம் வச்சுட்டேன் நண்டி பாருங்கோண்டு செல்ஃபி எல்லாம் எடுத்து அனுப்பினேன் எல்லோ.
ஓ அதுதான் ஆண்டி, இது வாழையில அழிச்சாச்சு அதான்.
அப்ப எங்க வாழை வாழையா நீ ஒரு மாசத்துல அழிக்கணும். வாழை பருவ பருவமா குலை போடும். நாங்களும் இங்க இருந்து பிறந்து வளர்ந்து போன ஆக்கள் தான். இப்பதான் இங்க இல்ல நாங்கள். அப்ப வாழை வந்து பருவ பருவமா கா காய்க்குமே. நீ எங்க நீ வாழை போட்ட? நீ நீ கூப்பிடு, அப்புறம் கூப்பிடு.
ஓமண்டி என்ன இப்போதான் விழுது அது அங்கே.
நீ உன்னோட நான் கா உனக்கு நான் எவ்வளவு ஆசை ஆசையா வந்து நான் தெரியுமா உனக்கு நான் உனக்கு தேர்ட்டின் ப்ரோ வாங்கி தந்துட்டேன். சரி இங்க வந்து இப்போ அவ்வளோ ஃபோனுகள் நீ என்ன கேட்ட? நீ சாம்சங் அல்ட்ரா ஏதோ டுவெண்ட்டி ஃபோரோ ஏதோ கேட்ட நீ என்ன? சரி அந்த பிள்ளைக்கு அதை வாங்கி கொடுப்போம் இல்லைன்னு சொன்ன அவன் ஏதோ யூடியூப் எல்லாம் செஞ்சு திரியிறானாமன்னு சொல்லி நான் அதை இதை வாங்கி கொடுப்போம் தான் வந்தேன் நான். அதை தாண்டி நீ என்ன கேட்ட? நீ பைக் கேட்ட நீ. அப்போ நான் இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு வந்தா நீ செய்தது சரியோ?
நான்
எனக்கு ஏன் நீ போய் சொல்லணும்? சரிதான் விடுவோம். எங்க குழாய் கிணற காட்டு நீ. உனக்கு நான் இப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு லட்சம் ரூபா போட்டு நான் அண்டி எனக்கு நீங்கள் குழாய் கிணறு அடிச்சு தாங்கன்னு சொல்லி கேட்க நான் காசு போட்டு நான் ஐயா. நான் அண்டி சொல்லி காட்டுறேன்னு அண்டியை தப்பா நினைக்க கூடாது, குறை நினைக்க.
அதான் குழாய் கிணறு காசு கொடுத்தாச்சு இப்போ கிட்டடியில் வந்து அடிப்பான்.
அதுவும் நீ வீடியோ போட்ட நீ குழாய் கிணறுன்ற மாதிரி. நான் அப்போ இந்த காணி காணியை பார்த்து சந்தேகப்பட்டேன்.
எங்கண்டி போடே
நான் இந்த காணி தம்பிட்ட காணி இல்லையே, இது எங்கே வித்தியாசம்? அந்த மரங்கள் எல்லாம் அந்த நான் பார்த்த மரங்கள் எல்லாமே காணையில இஞ்சொண்டையும். அப்ப நான் வந்து பத்து வருஷம் பண்ணோன்னு நீ எனக்கு போய் சொன்ன நீயோ
சி போய் சொல்லலண்டி உண்மையதான். அங்கே அம்மா கேளாது காசு அங்கே ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லி அப்படியோ அப்படிதான்.
இது குழாய் கிணறு அடிக்க தந்த காசு அம்மாட ஆபரேஷன். அடே நான் அண்டி அங்க லண்டன்ல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறா, நீங்களே என்னடா அப்படி என்னட்ட சொல்லாம எனக்கு மறைக்கிறீர்கள்? எனக்கு சொல்லுங்களேன்டாப்பா.
சரி மறைக்கலண்டி உண்மையதான் சொல்கிறேன் மறைக்கல.
நான் எத்தனை சனத்துக்கடா காசை போட்டு குழாய் கிணறு அடிச்சு கொடுத்துட்டேன்னு சொல்லு பாப்பாமா. எந்த காசை போட்டு நான் எவ்வளவு பேருக்கு உதவி செஞ்சேன், நான் எந்த குடும்பத்துக்கு நான் செய்ய மாட்டேனோடா. நீங்கள் உண்மையை சொல்லி காசை கேட்டிருக்கலாம் தானேடா. எனக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறேன், எவ்வளவு டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கேன், எவ்வளவு கடை வச்சு கொடுத்துருக்கிறேன், எவ்வளவு குழாய் கிணறு அடிச்சு கொடுத்துருக்கிறேன், எவ்வளவு கோயில் கட்டி விட்டுருக்கிறேன். இப்படி செஞ்ச எனக்கு நீங்கள் செஞ்சது உண்மையா துரோகம். என்ன நீங்கள் நீங்கள் நான் எதிர்பார்க்கிற தம்பி.
ஏனண்டி அழுறீங்க என்னத்துக்கு இப்போ?
நான் உன்னை நான் எந்த புள்ள மாதிரி, எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லை, நான் உன்னை புள்ள மாதிரி பார்த்தேன்.
சரி சரி அழாயங்கண்டி ஏன் வளரீங்க?
நானே நீ உன்னோட கதை இல்லை, நீ அப்புறம் கூப்பிடு. நான் உன்னோட கதைக்க விரும்பல தம்பி.
சரியா நீ உண்மையை தான் சொன்னேன், நீங்கள் கேட்குறீங்க இல்லை என்ன ஆண்டி நீங்கள் இப்படி கதைக்கிறீங்க?
நீ அப்புறம் கூப்பிடு தம்பி, நீ அப்புறம் கூப்பிடு தம்பி. தம்பி சின்னவன், நீ நிப்பாட்டு, கதையை நிப்பாட்டு. உனக்கு வெளிநாட்டை பற்றி என்ன தெரியும் சொல்லு. உனக்கு வெளிநாட்டை பற்றி என்ன தெரியும்? உங்களை பொறுத்த வரைக்குமடாப்பா, வெளிநாடுன்னு சொன்னா அங்க ஆன்டி இருக்கிறா, ஆன்டி வந்து அங்க காசு மேல நட்டு வச்சிருக்கிறா. அவ நான் இப்ப கிலோண்டு அடிச்சா கிலோவில் எனக்கு இங்க பவுன்ஸ் பவுன்ஸா போடுவா, இங்க கொண்டே நான் எனக்கு நல்ல காசு வரும், நாங்கள் எடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் தப்பு கணக்கு போடுறீங்களடா. இந்த ஒரு நூறு பவுன்ஸ் எடுக்கிறதுக்கு நாங்கள் படுற பாடு உனக்கு தெரியுமோ? ஆ, நீ அதை சொல்லு முதல்ல. நீ முதல்ல எனக்கு ஒரு பதில் சொல்லு. ஒரு பவுன்ஸ் வந்து இலங்கை காசுக்கு எவ்வளவுன்னு சொல்லு. உனக்கு எத்தனை வயசு இப்ப? உனக்கு பதினெட்டு வயசு ஆயிட்டு. அன்றைக்கு தான் உன் பிறந்த நாளுக்கு நான் ஐபோன் எடுத்து தந்தேன். அப்போ உனக்கு பதினெட்டு வயசு ஆயிட்டு தானே ஐயா, உனக்கு நாட்டு விவரங்கள் தெரியணும். இப்ப சொல்லு, அங்கதே ஒரு பவுன்ஸ் வந்து நீங்கள் எங்கட உங்களோட ஊர் காசுக்கு எவ்வளவுன்னு சொல்லு பாப்போம். அப்ப நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு உனக்கு தெரியுதோ? நான் விடிய காலம் எழும்பி, நான் சொல்றதை வடிவாக்கள், விடிய காலம் எழும்பி அந்த குளிர் நாட்டில இருந்தும் எழும்பி அக்காக்களுக்கெல்லாம் சமைச்சு வச்சு போட்டு சித்தப்பாக்கும் சமைச்சு, சித்தப்பா வேலைக்கு போகணும் இல்லையா, சித்தப்பாக்கு வருத்தமடா, அவருக்கு ஏலாது என்ன. அப்ப அவருக்கெல்லாம் சமைச்சு வச்சு போட்டு நான் பட பட படான்னு கார் எடுத்துக்கொண்டு பாஞ்சு அடிச்சு போனால் சாப்பிட்றதும் இல்லை. எனக்கு அல்சர் இருக்கு தெரியுமா உனக்கு? நான் சாப்பிட்றல, ஒரு ஒரு காஃபி கூட எனக்கு குடிக்க டைம் இல்லை. நான் அங்கே போய் அந்த அந்த வேலை செஞ்சு இந்த வேலை செஞ்சு, உனக்கு தெரியுமா நான் ட்ரெயினில் என்ன வேலை செய்யறேன்னு தெரியுமா? ஆ, நான் ட்ரெயினில் அங்கே பாத்ரூம் கழுவுறேன். என்ன உனக்கு பாத்ரூம் கழுவுறேன், நான் டாய்லெட் கழுவுறேன். அங்கால நான் வந்து ஒரு இந்த பார்ட் டைமாக வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து கோப்பை கழுவுறேன். உனக்கு தெரியுமோ இதெல்லாம்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆன்டி அங்க வந்து ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறா, அவ வந்து ஷாப்பிங் மால் வச்சிருக்கிறா, நாங்கள் விசிட்டிங் விசால போகலாம், நீங்கள் வந்து ஒர்க் பெர்மிட்ல வரலாம்ன்றலாம் நீங்கள் தப்பு கணக்கு போடுறீங்க. நாங்கள் அங்க படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியுமோ? ஒரு மனச்சாட்சி தொட்டு சொல்லுங்க. இந்த உனக்கு இந்த காசு இந்த மூன்று லட்சம் ஐயா, நீ வந்து ஆன்டி எனக்கு செலவுக்கு காசு வேணும் தாங்கோன்னு உண்மையை சொல்லி கேட்டுதான் நான் தந்திருப்பேன். நீ என்னட்ட என்ன சொல்லி கேட்ட? நீ ஆன்டி நான் ஓயல் எடுத்துட்டு நிற்கிறேன், எனக்கு வேலைக்கு போக படிக்க விருப்பம் இல்லை, நான் வீட்டை தோட்டம் செய்ய போறேன், நான் உன்ற ஆசைப்படி நான் தரலாம்னு தான் உனக்கு நான் காசு போட்டேன் நான். அப்போ உங்களோட அப்பன் சொன்னவன், இவன் கதையை நம்பாதீங்கோ, நீங்கள் காசு கொடுக்க வேணாம், நாளைக்கு வந்து எங்கள்கிட்ட நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொன்னவன். நான் அந்த கதை ஒன்றுமே கணக்கில் எடுக்கிறேன் சொன்னா நான் உன்னை நம்பினேன். நான் எங்களுக்கெல்லாம் ஆம்பளை சகோதரங்கள் ஆம்பளை பிள்ளைகள் குறைவடா, அதால நான் உன்னில ஒரு நம்பிக்கை வச்சு நான் உன்னை நான் பிள்ளை மாதிரி பார்த்தேன். என்ன எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லையா, நான் உன்னைத்தானே என்ற ஆம்பளை பிள்ளை நீ நினைக்கிறேன் நான் உன்னை எடுத்து விட்டுருக்க மாட்டேன்னு. என்ன ஒரு ரெண்டு வருஷத்துல நீ அங்க என்னோட நின்றுப்பாயடா. இப்ப நீ எல்லாத்தையும் கடுத்துட்டாயல்லோ. எனக்கு பொய் சொல்றது பிடிக்காது தம்பி. நீ என்ன வேணா சொல்லியிருக்கலாம். நீ எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்லி இந்த குழாய் கிணறுக்கு நீ காசு கட்டன்னு சொல்லு பாப்போம். தண்ணி இல்ல, பக்கத்து வீட்டை போய் தண்ணி அள்ளுற மண்டியன்னு எனக்கு அது அசிங்கம். என்ன நான் அங்க போய் இவ்வளவு வருஷத்துக்கு இவ்வளவு வருஷத்துக்கு இங்க வாரம் தெரியுமோ, எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமோ உனக்கு? ஆ, எங்கட கஷ்டத்தை எங்கட வாயால சொல்லிடாதடா. நாங்களும் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க குடும்பமாயெல்லாம். நான் வீட்டை நின்னுனா சித்தப்பா நிக்க மாட்டேன், சித்தப்பா நின்றாருன்னா பிள்ளையால் நிக்காது. நாங்கள் எல்லாரும் ஒண்டா இருந்து அந்த சாதம் மேசையில இருந்து சாப்பிட்டு எவ்வளவு காலம் தெரியுமோ உனக்கு? என் பிள்ளை என்ன படிப்பு செலவு நான் பார்க்கணும், சித்தப்பாக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்கணும், என் கரண்ட் பில், தண்ணி பில், அங்கே வீட்டுக்கு ரெண்டுக்கு இவ்வளோ நாளும் உனக்கு ஒன்று தெரியுமா? அன்றைக்கு சொந்த வீடு இல்லை லண்டன்ல, அன்றி வாடகை வீட்டுல இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறேன். என்ன அந்த வாடகை வீடு இல்லைன்னு நாளைக்கு நான் நடுத்தெரு. இப்படி நான் இருக்கேங்களா? நீ என்ன ஏமாத்தலாமோ தம்பி? சொல்லு பாப்போம். நான் ஏமாத்தலாம்? நான் எவ்வளவு பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன் தெரியுமோ தம்பி? நான் என் புள்ள மாதிரி இல்லை பார்த்து நான். நீ இப்படி செய்யலாமோ? நீ செஞ்சது பிள்ளை ஐயா. உன் வயசுக்கு நீ என்ன நீ சுத்து மாத்து விட்டுட்டாய். நான் அங்கேருந்து வரைக்கும் நீ உரிமையா கேட்கறதா? நீ ஆண்டி எனக்கு ஐபோன் கொண்டு வாங்கோ, சாக்லேட் கொண்டு வாங்கோ, அது கொண்டு வாங்கோ, இது கொண்டு வாங்கோ, ஸ்மார்ட் வாட்ச் கொண்டு வாங்கோன்னு ஆண்டி என்ன குறை வச்சுறான்னு சொல்லு உனக்கு? இப்படி செய்யாதீங்கோடா, நீங்கள் இப்படி செய்யக்கூடாதாடா. சும்மா நீங்கள் வெளிநாடு வெளிநாடுன்னு நீங்கள் எங்களை எங்களை கழுவி ஊற்றக்கூடாது. என்ன நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இப்ப நான் இனி என்ன நம்பிக்கை உனக்கு காசு தருவேன் சொல்லு? இப்ப நான் நான் வாரக்கிழமை போயிடுவேன், லண்டனுக்கு போயிடுவேன். லண்டன் போயிட்டு நான் உனக்கு அடுத்த முறை ஆண்டி காசு தாங்கண்டா என்ன நான் தருவேன்? என்னத்தை பிடிச்சி தருவேன்? நான் நான் உன்னை நான் என்ன நம்புறது? உனக்கு எனக்கும் கதை இல்லையப்பன். நான் என்ன தவணம்னாலும் மன்னிப்பேன். இந்த பொய் சொல்றது எனக்கு பிடிக்காது. நீ எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கொள்றேன் சரியோ, வடிவா கேளுங்கோ. இந்த வெளிநாட்டுக்காரரை வச்சு நீங்கள் வந்து இங்கே வந்து ஃபன் பண்ணலாம் அதை செய்யலாம்னு கனவுல கூட நினைக்காதீங்கோ. நாங்கள் அங்கே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் வாழுறோம். இஞ்ச நாங்கள் கஷ்டப்பட்டாலும் எங்களோட சகோதரங்களும் எங்களோட சகோதரத்தின பிள்ளைகளும் இங்கே சந்தோஷமா இருக்கணும்னு தான் காசுகளை அங்கேருந்து கொட்டுறோம். அப்போ அதில் வாங்கி கொண்டு நீங்கள் பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் எங்களோட காசுல வாழுங்கோ, இல்லாதவனுக்கு கொடுங்கோ. நாங்களும் எத்தனையோ குடும்பத்துக்கு உதவி செஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் செய்து கொண்டு எத்தனையோ அமைப்பு வச்சிருக்கிறோம், இன்றைக்கு வரைக்கும் செய்கிறோம், செய்து கொண்டே இருக்கிறோம். ஆ நீங்கள் பொய் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லி காசை கேட்டு நீங்களும் சந்தோஷமா இருங்கோ சரியோ. திரும்ப திரும்ப சொல்லல, அது ஏமாற்றக்கூடாது. நீங்கள் நாங்கள் இந்த புலம்பெயர் தேசத்துல போய் கஷ்டப்படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் அங்கே வந்து கொஞ்ச காலம் இருந்து பாருங்க, இவ்வளவுதான் நான் சொல்லுவேன், விளங்கிக் கொள்ளுங்கோ.